உங்களுக்கு வந்தது தேவனுடைய நீதி. இப்ப இந்த ரெண்டு காரியத்தை, ரட்சிப்பையும் தேவ நீதியை பெற்றவர்கள் மட்டும் ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயம். அப்ப நான் சொல்றேன், காது உள்ள கவனிங்க, வியாதியின் ஆளுகை முடிந்தது, சாபத்தின் ஆளுகை முடிந்தது, உன் குடும்பத்தை பெரட்டி எடுக்கிற பிசாசின் ராஜ்யம் முடிந்தது. இனி உன் மேல அவன் ஆளுகை செலுத்த முடியாது. இப்படி மெதுவாக தட்டக்கூடாதுங்க, இதெல்லாம் ரொம்ப நல்லா தட்ட வேண்டிய விஷயம். ஆனா இப்ப நம்மளுக்கு என்ன சொல்றாங்க, நீ செய்யல, நீ செய்த, நீ செய்த. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க என்ன வேணா பண்ணலாமா? கிருபையை பத்தி சொல்றாங்க, அவங்க என்ன வேணா செய்வாங்களா? அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இயேசுநாதர் செய்ததெல்லாம் அவங்க ஒழுக்கமா வாழ மாட்டாங்க, நாங்க சொன்னா அவங்க ஒழுக்கமா வாழ்வாங்க. இவனை தலையில் அடிக்கணுமா அடிக்கக்கூடாதா? அவர் செய்ததை உனக்கு புரிஞ்சா, அந்த அன்பு என்னன்னு விளங்கிட்டா, நீங்க உண்மையா சொல்லுங்க, செத்தாலும் மரணமானாலும் ஜீவனானாலும் அவர் அன்பை விட்டு என்னை ஒண்ணுமே பிரிக்க முடியாதுன்னு சொல்வேன். அவருக்காக வாழணுன்ற எண்ணம் தானா வந்துடும். ஒரு துடிப்பு, என்ன செய்திருக்கிறாருன்னே தெரியாம, அந்த கிருபை என்ன அது என்னன்னே வழங்காம, தகுதியற்ற நான் பாவி என்ற ஒரு நிலைப்பாடு இருந்தது. அந்த ஆக்கினை என் மேல் விழுந்தது, என் மேல ஒரு ஜட்ஜ்மெண்ட் இருந்தது. ஜட்ஜ்மெண்ட்ல அந்த கோர்ட்ல இருந்து ஜுடிஷியல் ஆக்ட் பிரகாரம் நான் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்துல இருந்தேன். அதனுடைய விளைவு தான் என்னை பாவம் ஆண்டு கொண்டது, மரணம் ஆண்டு கொண்டது. ஆனால் இப்போ என்ன சொல்லுதுன்னா, இந்த உலக பிரகாரமான வியாதியோ கஷ்டம் துன்பம் வந்தால் அதுக்கு மேலே ஒரு ஸ்பிரிச்சுவல் ரல்ம் ஒன்று இருக்கு. நீ என்ன பண்ணணும், இனி மாம்சத்தின்படி இந்த உலக பிரகாரமா நீ சிந்திக்காம, இப்ப படிங்க ரோமர் 8ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
மாம்சத்தின்படி நடவாமல்
மாம்சத்தின்படி நடவாமல்
ஆவியின்படி நடக்கிற நம்மிடத்தில்
வார்த்தைப்படியே அதை விசுவாசித்து அதுதான் உண்மை என்று நடக்கிறவர்கள், அல்லது டே டு டே லைஃப் பிராக்டிஸ்குள்ள கொண்டு வருகிறவர்கள்
நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கே அப்படி செய்தார்.
என்ன பண்ணாருன்னா, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் லாஸ் இருக்குல்ல, சட்டத்திட்டம் இருக்குல்ல, அது செய்து நான் நீதியை பெறல. அவர் செய்து முடித்ததை நான் விசுவாசிச்ச உடனே தேவனுடைய எல்லா நன்மையை பெற்றுக்கொள்றதுக்கான ஒரு தகுதியை, தேவ நீதியை கர்த்தர் உனக்கு கொடுத்துட்டாரு. இப்ப நீ இருங்க, இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா 5வது வசனம் படிங்க. மாம்சத்தின்படி நடக்கிறவர்கள் மாம்சத்துக்குரிய சிந்திக்கிறார்கள்,
ஆவியின்படி நடக்கிறவர்கள்
ஆவியின்படி நடக்கிறவர்கள்.
ஆவிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள்.
சரி, இப்போ மாம்சத்தின்படி நடக்கிறது என்ன, ஆவியின்படி நடக்கிறது என்ன? அந்த வசனத்தை படிச்சீங்களே, அதுல என்ன சொல்லுது? அப்ப மாம்சத்தின்படி நடக்கிறவங்க யாரு?
அப்ப எதை பொறுத்தது? சட்டையை மாத்துறதா யோசிக்கிறதா? அதான் நீ எப்படி யோசிக்கிறியோ அதை பொறுத்து தான் மாம்சத்துக்குரியவனா ஆவிக்குரியவனா. அப்போ வார்த்தையின்படி சிந்தித்தால் நீங்கள் ஆவிக்குரியவர்கள், மாம்சத்தின்படி சிந்தித்தால் நீங்கள் மாம்சத்துக்கு. அப்போ மாம்சத்தின்படி பிசிக்கல் ரன். இந்த உலகத்தில் நம்ம பார்க்குறோம், வீட்டில் பிரச்சனை இருக்குது, கஷ்டம் இருக்குது, மனநிலையில் நான் யோசிக்கிறேன், சிந்திக்கிறேன், எனக்கு புரியுது, எனக்கு புரியுது. என் உடம்புல வலி வருது, அது குத்து குத்து ஊசி குத்தும் போது எனக்கு வலிக்குது, நான் கத்துறேன், எனக்கு புரியுது. ஊசி போடும்போது வலிக்கும்போது கத்துனா ஏன்டா கத்துறேன்னு சொல்ல முடியுமா அவங்கள? ஏன்பா அப்படி கத்துற? அவங்க சொல்கிறாங்க, உனக்கு புரியுதா என் வலி? ஒரு ஆள் வண்டியில் அடிபடுறாரு, கீழே விழுறாங்க, அடிப்படுது, பா வலிக்குதுன்னு சொல்கிறாங்க, விடு அப்படின்னா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? உனக்கு வந்தால் தெரியும் சொல்லுவீங்களா, சொல்ல மாட்டீங்களா? எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? ஏன் அப்படி பேசுறீங்க? புரிஞ்சதுனால ரொம்ப அதிகாரமாக பேசுறீங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்களோ அதை வந்து வழவழா குழ குழா சொல்ல மாட்டீங்க, ரொம்ப அத்தாரிட்டிவாக சொல்வீங்க. ஏன்னா உங்கள் ஃபிசிக்கல் சென்சஸ் உனக்கு சொல்லுது, it is real. இன்றைக்கு உன் குடும்பத்தில் அனுபவித்த பாடுகள் உண்மை, நீ பட்ட கஷ்டம் துன்பம் உண்மை. அதை இன்னொருத்தர் சொன்னா அது விட்டு அதை பத்தி அதே சும்மா சொல்லிட்டு இருக்க, அவனுக்கு கேட்க கூட விருப்பம் இல்லை. ஆனா அனுபவிச்சது நீ, உனக்கு புரியும். நீங்க புரிஞ்சதுனால தான் அப்படி பேசுறீங்க. புரிஞ்சதுனால உங்க வார்த்தை அதுல இருந்து ரொம்ப சாதாரணமா வர மாட்டுது, பல தடவை திரும்ப திரும்ப சொல்றீங்க. கேட்கிறவனுக்கு மனசு இல்லை, அவங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது. அவங்க சொன்னாங்க சுமார் அதையே பேசுற, அதை எதுக்கு பேசுற அப்படின்னு நீ அடக்கலாம். ஆனா அந்த அம்மாவை நீ அடக்க முடியாது, அந்த ஐயாவை அடக்க முடியாது. ஏன்னா அவங்க அனுபவிச்சிருக்காங்க, அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு புரியுது, அவங்க அனுபவிச்சிருக்காங்க. இப்போ ஆவிக்குரிய சிந்தை என்பது என்னன்னா, எப்படி மாம்சத்தின்படி என் சரீரத்தில் பட்ட பாடு, என் மனசுல வந்த கஷ்டம் எனக்கு புரிஞ்சுதோ, அதே போல வசனத்தை கேட்டா போதாது. Word of God alone it will not help you. வசனம் மட்டும் போதாது. பக்கத்தில் சொல்லுங்க, இன்னொருத்தர் சொல்லுங்க. இப்போ அந்த வார்த்தை உனக்கு புரியணும். ஜெபம் பண்ணும்போது நம்ம என்ன சொல்றோம்? ஜெபம் பண்றதுக்கு முன்னாடி நீங்க வேதத்தை படிச்சு ஜெபம் பண்ணுங்கன்னு வேதம் சொல்லுது இல்லையா? வேதத்தை படிக்காதவன் ஜெபம். உடனே நம்ம பிள்ளைங்களை உட்கார வச்சிட்டோம். எடு பைபிள் எடு, சங்கீத புத்தகம் திருப்பு, உன்னதமான மறைவிலுக்கும் சர்வ தங்குவான், நான் கர்த்தரை நோக்கி நீர் அடைக்கலம் அப்படின்னு சொல்லி படிச்சு முடிச்சிட்டோமா ஜெபம், ஆண்டவரே ஸ்தோத்திரம். அது கிடையாது. அது வேதம் வாசிப்பது. படிப்பது என்பது அந்த தேவனுடைய வசனத்தை படித்து நிதானமாக படித்து பகுத்து அறிந்து I take the word. After I receive the word, I go to my prayer room. Or I can say, I'll go in the presence of God. நான் தேவ பிரசனத்துக்குள்ள போறேன். அதுதான் ஆபிரகாம் பண்ணார் பாருங்க. சரீரம் செத்து போயிருக்குது, சாராளுடைய கற்பம் என்ன பண்ணா, சரீரம் செத்து போனதை எண்ணாமல், யோசிக்காம, மாம்சத்தின்படி யோசிக்காமல், சாராளுடைய கற்பம், ரெண்டு பேருடைய பாடி, அவங்களுடைய பிரசன்ட் சிச்சுவேஷன் கண்டிஷன், குழந்தை பிறக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது, நோ பாசிபிலிட்டிஸ். ஆனா அவன் என்ன பண்ணான்னா, இது ஒரு பக்கம் இருக்கிறது உண்மை, ஆனா அதை கடந்த he understood there is a spiritual realm. இதுக்கு மேல இன்னொன்னு இருக்குது. அது என்னன்னா, வாக்கு சொன்னார்ல, வார்த்தை கொடுத்தார்ல, அவர் உண்மை உள்ளவர்னு நினைச்சு கர்த்தரை துதித்தான். இப்போ நீங்க பைபிள் வசனம் கிடைச்சிருச்சு. ஒருவனுடைய மீறுதலின் பலன் பாவம். ஒரு மீறுதல் பண்ணா அதனால பாவம் வந்தது. அந்த பாவத்தினால ஒரு தீர்ப்பு, that is punishment, மரணம் வந்தது. மரணம் என்றால் வியாதி, கஷ்டம், துன்பம். இது ஒருவனுடைய மீறுதலின் பலன். இன்னொரு பக்கம் கிறிஸ்து என்ன ஒருவரால் வந்த கிருபையின் பலன். நல்லா சொல்லுங்க. கொஞ்சம் நல்லா சொல்லுங்க. மீறுதலின் பலன் சொன்னா இன்னைக்கு ஆவிக்குரிய சபையில எல்லாரும் நம்புறாங்க. பேய் வந்து உன்னை அடிக்கும், கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமா போன சாத்தான் உன்னை வீட்டில் வந்து உன்னை ஒன்னும் இல்லாம ஆக்கிடுவான். நீ இப்படிலாம் செய்ததுனால தான் கர்த்தர் உன்னை தண்டிக்கிறார். நல்லா கவனிங்க, நீ செய்ததை பற்றியே சொல்லலை, நீங்க பிக்சர்ல இல்லை. பக்கத்தில் சொல்லுங்க, நீங்க படத்திலே இல்லை. நல்லது, தோத்திரம் போ. இப்போ ஆதாமு இயேசு அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இவனால வந்த பலன் தான் பாவம். பாவத்தினால தான் என் கை செய்யாததெல்லாம் செய்தது, என் கால் ஆடாததெல்லாம் ஆடுச்சு. நான் செய்யக்கூடாதுன்னு இருக்கிறேன், ஆனாலும் செய்யும்படி என்னை கொண்டு போச்சு. காரணம் என்னன்னா, உள்ள இருக்கிற பாவம் என்னை இழுத்துக்கிட்டே போச்சு, என்னை செய்ய வச்சது. அந்த பாவம், அந்த பாவத்தால வந்த தீர்ப்பு, அந்த தண்டனை என் மேல இருந்ததுங்க. அதனால எனக்கு என்ன வந்ததுன்னா, சாபம் இருந்தது, வியாதி என்னை ஆண்டு கொண்டது. அது சொல்லிச்சு நான் செத்துருவேன்னு, என்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவேன், அது என்னை பயமுறுத்துது.
கடன் தொல்லை என்ன சொல்லுது, அவ்வளவுதான், இனிமேல் நீ மீளவே முடியாது, நீ சிக்கிக்கிட்ட, இனிமேல் நீ வர முடியாது. நீ சில வியாபாரம் செய்திருக்கலாம், அதெல்லாம் ஒடிஞ்சு போய் எல்லாம் பெஸ்ட்டும் பண்ணியிருப்ப, ஒன்றும் இல்லைன்னொடனே நீங்க ஒரு முடிவுக்குள்ள வந்திருக்கலாம், அவ்வளவுதான் முடிஞ்சிடுச்சு. பல சம்பவம் முடிந்தது முடிந்தது, இனிமேல் நீ வெளியே வர முடியாதுன்னு சொன்னா, இன்னைக்கு ஒரு நல்ல செய்தியை வச்சிருக்கேன். இந்த உலகத்தில் இவைகள் சொன்னாலும் அதுக்கு மேல ஒரு ஆவியின் மண்டலம் இருக்குது. அது என்னன்னா, முடியாததெல்லாம் முடியும். வழியே இல்லாமல் போனாலும் அங்கே வழி உண்டாகும். இந்த உலகத்தில் இருக்கிற பிரகாரம் அல்ல. அதனால தான் வேதம் சொல்லுது, நீ மாம்சத்தின்படி சிந்திக்காம ஆவியின்படி சிந்தி. அப்போ மாம்சத்தின்படி சிந்திக்கிறவர்கள் மாம்சத்துக்குரியவர்கள், ஆவியின்படி சிந்திக்கிறவர்கள்.